om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் இப்போ எதுக்காக இந்த பதிவை உங்ககிட்ட வந்து காட்டுனேன்னா, நாளைக்கு நீ நம்ப முடியாத திருப்பமும் அற்புதமான அதிசயமும் உன் வாழ்க்கையில அழகாக நடந்து உனக்காக நீ எதிர்பார்த்த ஒன்றும் இப்போது உன்கிட்டயே வந்து சேரப்போகுது. எல்லாரையும் நல்லவங்க, எல்லாரும் நம்மளை மாதிரின்னு நினைச்ச உனக்கு இப்போது எல்லாரும் எப்படிப்பட்டவங்கன்ற உண்மையும் ரகசியமும் புரிஞ்சிடுச்சு தானே? இனிமேலாவது இந்த உலகத்தை நீ தெரிஞ்சு நடந்துக்கோ. பணத்தின் மதிப்பு உன்னிடம் இல்லாத போதுதான் அது எவ்வளவு பெரிய விஷயம்னு உனக்கு தெரியும். உன்னுடைய மதிப்பு உன்கிட்ட பணம் இல்லாத போதுதான் உனக்கு தெரியும். காசு பணம் இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட நல்லா பேசுகிற சொந்தமும் சுற்ற சூழமும் இல்லைன்னு தெரியிறப்போ உன்னை விட்டு ஓடி ஒதுங்கிறது தானே இந்த கலியுக காலம். இதுவே காசு பணம் இருந்திருந்தா நீ இப்படி யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. எல்லாரும் எல்லாமும் உன் காலடியில வீழ்ந்து கிடக்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கும். பரவாயில்ல, இப்பவும் ஒன்றும் கெட்டு போல. இந்த உலகம் எப்படி, மக்கள் எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதானே. இனிமேலாவது திறமையா நல்லா யோசிச்சு உன் வாழ்க்கையை சிறப்பாக செயல்படுத்திக்க பாரு. சாமர்த்தியம் இருந்ததுன்னா, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை இருந்ததுன்னா கடுகளவு பிரச்சனை கூட ஒண்ணுமில்லைன்னு தோணும். மலையளவு பிரச்சனையா இருந்தாலும் உனக்கு அது மலைப்பாக இருக்காது. ஆனா எப்போ உனக்கு சமாளிக்கக்கூடிய திறமை இல்லையோ, கஷ்டத்தை பெருசா நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிக்கிறியோ, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஒரு சின்ன விஷயம் கூட உனக்கு பெரிய மலையை போல பிரச்சனையாக தோண ஆரம்பிச்சிரும். எப்பவுமே நீ புத்திசாலியா, திறமைசாலியா, சாமர்த்தியசாலியாக இருந்து கொள்ள கத்துக்கோ என் செல்வமே. திடீர்னு இப்படிலாம் சொன்னா எனக்கு யார் இதெல்லாம் சொல்லி தருவாங்க, என்னால் எப்படி அதையெல்லாம் கற்றுக்க முடியும்னு நீ பெருசாக யோசிக்க வேணாம். உனக்கு இதை சிறப்பாக சொல்லி கொடுக்கறதுக்கு வகுப்புகள் எதுவும் எடுக்க தேவையில்லை. உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் அவங்க செய்கிற செயல்களையும் அவங்க பேசுகிற பேச்சுக்களையும் நல்லா உத்து பார்த்தீன்னா அவங்க மூலமாகவே வாழ்க்கையில் எதை எப்படி செய்யலாம், எதை எப்படி செய்யக்கூடாதுன்ற விளக்கம் எல்லாம் உனக்கு புரிய வந்திடும் என் செல்வமே. ஒருத்தன் ஏதாவது வேணாம் வாழ்க்கையை நினச்சி நொந்து போறான்னா சாகணும்னு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு நொடி துணிச்சலே போதும். ஆனால் இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு மனுஷனுக்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்னு தான் நான் படைச்சிருக்கேன். அதில் சின்ன சின்னதாக வரக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீ ஏன் பெருசாக யோசிச்சு வருத்தப்படுறனே எனக்கு புரியலை. உன் மனசு சஞ்சலத்திலையும் கவலைகளையும் குழப்பத்திலும் இருப்பதால் தான் தெளிவில்லாம இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. மனசை பரிசுத்தமாக மாத்து. உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் துணையாய் நிற்பேன் என் செல்வமே.
இந்த உலகமே சுயநலக்காரர்களால் நிறைஞ்சுதான் இருக்கு. ஆனால் நான் சுயநலமாக வாழ்றது தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அவங்கவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது சுயநலம் கிடையாது. தான் வாழ்க்கையை தானே சிறப்பாக வடிவமைச்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? ஆனால் எந்த மனுஷன் தான் நல்லா இருக்கணும்னு தன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவர்களுடைய நலத்தை கெடுக்கிறானோ அது தப்பு. நீ சுயமாக நல்லா இரு, ஆனால் அடுத்தவன் நல்லா இருக்கவனை கெடுத்து நீ முன்னுக்கு வர நினைக்க கூடாதுன்றது தான் என்னுடைய வார்த்தைகளும் விருப்பமுமாக இருக்கு. என் அன்பு பிள்ளையான உனக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாலும் வராது. ஏன்னா நீ யாரையும் கெடுக்க நினைக்கிற எண்ணம் கொண்ட பிள்ளை கிடையாதுன்னு எனக்கு தெரியும் தானே. ஆனால் உன்னை சுற்றி இருக்கிறவங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதல்லவா? கவனமாக இரு. இந்த உலகத்தில் என்ன வேணாலும் செஞ்சு அடுத்தவனை எப்படி வேணும்னாலும் கீழே தள்ளிவிட்டு நாம் ஜெயிச்சிடணுன்ற எண்ணம் கொண்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீ தான் உன் வாழ்க்கையில இந்த உலகத்தில் கவனமாக கையாளணும். எதிர்பார்க்க வாழ்க்கை எல்லாருக்கும் அமைகிறது கிடையாது. ஆனால் அதுக்காக நீங்கள் யாருமே எதையுமே எதிர்பார்க்காமலா இருக்கீங்க? எதிர்பார்க்கறது நடக்குதோ இல்லையோ, ஆசைப்படுறது கிடைக்குதோ இல்லையோ, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களிலும் ஒரு சில எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் இருக்கதானே செய்து. மனித பிறவிகளுக்குன்னே சில எதிர்பார்ப்புகள் இருக்குதுன்றது எழுதப்பட்ட விதிதான். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. உனக்கு எதை எப்படி நடத்தணும்னு நான் முடிவெடுத்திருக்கனோ அதை அழகாக அப்படியே நான் நடத்தி முடிக்கிறேன். வாழ்க்கையில் அடிபட்டாலும் சரி, வாகனத்தில் அடிபட்டாலும் சரி, அப்போதிலிருந்து தான் உனக்கு பொறுமையும் நிதானமும் வரும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ மாட்டிக்கிட்டு முழிக்கும் போதும், தப்பாக நடக்கும் போதும், அல்லது வாகனத்திலிருந்து கீழே விழுகும் போதும் அடுத்த முறை கவனமாக இருக்கணுன்ற நிதானம் வருது தானே. இந்த நிதானத்தை எப்பவுமே உன் மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரக்கூடாது, நிம்மதியாக வாழணும்னு நீ நினச்சினா ஒரு சிலருடைய அர்த்தமற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாத, ஒரு சிலர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத, எந்த மனிதர்களிடமும் எதையுமே எதிர்பார்க்காத, அவங்களுக்காக நீ ஏதாவது செய்வன்ற எதிர்பார்ப்பையும் யாருக்குமே ஏற்படுத்தாதே என் செல்வமே. இந்த 4 விஷயங்களையும் மட்டும் நீ சரியாக கையாண்டால் போதும். நிச்சயமா உன் வாழ்க்கைய நீ நிம்மதியாக வாழ்ந்துட முடியும். நீ உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, கஷ்டமான சூழ்நிலையில கவலையில இருக்க, வாழ்க்கையே முடிஞ்ச கூட உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் என் பணத்தை குடிக்கிறதுக்கு மிருகங்களைப் போல மனம் கொண்ட மனிதர்களாக மாறிதான் இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இதை ஏத்துக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் கஷ்டமா இருந்தாலும் மனிதன் அந்த அளவுக்கு கொடூர புத்தி கொண்ட சுயநலத்தோடு வாழ்பவனாக மாறிட்டான். உனக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லை, உன் குடும்பமே அழிஞ்சாலும் கவலை இல்லை, உன் உயிரே போனாலும் கவலை இல்லை, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வேலையை பாருன்னு சொல்லக்கூடிய மனிதர்களிடம் நீ எவ்வளவு கவனமா இருக்கணுன்றத புரிஞ்சு இருந்துக்கோ என் செல்வமே.
சாலையில் அல்லல் பட்டு கஷ்டப்படுபவனுக்கும் அடுக்குமாடி குடியிருப்புல ஆனந்தமா வாழ்பவர்களுக்கும் எல்லாருக்குமே நான் எடுத்து வச்சிருக்கிறது 6 அடி நிலம்தான். ஆனா மனிதன் இந்த பூமியில வாழும்போது மட்டும் எல்லாத்தையும் அடையணும், எல்லாத்தையும் வாங்கணும், எல்லாமே கிடைக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு நான் பொறுப்பாக முடியாது தானே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுயநலமும் பேராசையும் பொறாமை குத்தி கொண்ட மனிதர்களுக்கும் மத்தியில உன் வாழ்க்கை என்னெல்லாம் செஞ்சு சிறப்பா வாழ முடியும்னு சரியா யோசனை செஞ்சு வாழ ஆரம்பி. ஒரு ஆண் என்பவன் அடக்கமா பொறுமையா பவ்யமா இருந்தா அது அவனுடைய வாழ்க்கைக்கு உயர்வை கொடுக்கும். ஆனால் ஒரு பெண்ணின் அடக்கமானது அந்த வம்சத்தையும் தலைமுறையுமே உயர்த்தி காட்டும். ஆணை விட பெண்கள் தான் எனக்கு மிகவும் பிடிச்ச பிள்ளைங்க. நான் எல்லாரையும் சமமாக தான் பார்க்குறேன். ஆனால் எப்போவுமே ஒரு ஆணுடைய வளர்ச்சி அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் பயன்படும். ஒரு பெண் நல்லா வளர்ச்சி அடைந்தா, அறிவில் சிறந்தவளாக இருந்தா, நல்ல முன்னேற்றத்தை பெற தகுதியுடைய திறமையுள்ளவளாக இருந்தா, அவளுடைய சொந்த பந்தம், அவள் கணவருடைய சொந்த பந்தம், அவளுடைய தலைமுறை வம்சாவளின்னு எல்லாத்தையுமே நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவா. அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட பெண் பிள்ளைகளை இன்னும் இன்னுமே நான் உருவாக்க தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. எப்போவுமே புத்திசாலித்தனமும் பலமும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் அங்க மதிப்பு இருக்கும். தைரியமே இல்லாத புத்திசாலித்தனமா தெளிவா யோசிக்கக்கூடியவங்களும் வீண்தான். புத்தியே இல்லாம சும்மா பலசாலியா நல்லா தைரியத்தோட இருக்கக்கூடிய ஆட்களும் வீண்தான். புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும், பலசாலித்தனமாகவும் இருக்கணும். அதுதானே நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு துணையாக இருக்கும். உடம்பையும் மனசையும் நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கோ. நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன் என் செல்வமே. உன்னை மறந்துட்டு போறவங்களை நீயே மனசுல நினைச்சு சுமந்துக்கிட்டு இருக்க. அதே நேரத்துல உன்னை உண்மையாக நேசிக்கும் எந்த மனிதரையும் நீ விட்டு விடாதே. வாழ்க்கைக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கோ. குறிக்கோளே இல்லாத வாழ்க்கைங்கிறது முள்ளே இல்லாத கடிகாரம் போலதானே. அந்த கடிகாரம் ஓடுனாலும் ஓடாட்டியும் பிரயோஜனம் இல்லை. கடிகாரம்னா முள் இருக்கணும். வாழ்க்கைனா உனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருந்தால் மட்டும்தான், அதை அடைவதற்காக நீ வேலை செஞ்சா மட்டும்தான் உன்னால முன்னுக்கு வர முடியும் என் செல்வமே. தன்னம்பிக்கை இழந்தவன் இந்த உலகத்துல எந்த விதத்திலும் ஜெயிக்க முடியாது. ஆனா நீ தன்னம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் செஞ்சினா எந்த வகையிலும் எந்த விதத்திலும் நீ தோல்வியை தழுவ நான் விடமாட்டேன். நீ நல்லா வசதியா இருந்தனா உன்னுடைய வசதியையும் சந்தோஷத்தையும் பங்கு போடுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
ஆனால் நீ வறுமையில் இருந்தீனா உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் பங்கு போட இங்கே ஒருத்தர் கூட உனக்காக வந்து நிற்க மாட்டாங்கன்றது தான் உலக நியதி. இப்போ புரியுதா வாழ்க்கையில் நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னு? சொத்து சுகங்களை மட்டுமல்ல, மனிதர்களையும் நல்லெண்ணம் கொண்ட நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனிதர்களையும் நீ உனக்காக சம்பாதிச்சு வச்சுக்கோ. உன்னை செதுக்கணும், உன் வாழ்க்கையை உயர்த்தணும்னா நீ புத்தனாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. மனசுல வலியையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமைசாலியாக நீ இருந்தாலே நீ அழகான சிற்பமாக அற்புதமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிடுவ என் செல்வமே. அன்பு உன்னை அலட்சியப்படுத்துது, நீ அன்பு கொண்ட மனிதர்கள் உன்னை வெறுத்து ஒதுக்குறாங்க, நிராகரிக்கிறாங்கன்னா அதுக்காக நீ அன்பு தப்புன்னு நினைக்காத. நீ இதே போல எப்பவும் எல்லார்கிட்டையும் அன்பாரு. உன்னுடைய அன்புக்காக தான் நானே உன்னை தேடி வர்றேன். நிச்சயமா உனக்கான எல்லாமும் எல்லாரும் உன்னை தேடி சீக்கிரமே வந்துதான் ஆவாங்க. நீ உனக்காக எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும்.